மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் ஜாக்டோ ஜியோ சார்பில் திமுக அரசு தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும், பழைய பென்ஷன் திட்டம், தொகுப்பூதிய பணியாளர்கள் மற்றும் பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் ஒருங்கிணைப்பாளர்கள் பொற்செல்வன், ஸ்ரீரங்கநாதன், செல்லப்பாண்டி, மனோகரன், முருகன், சின்னசாமி, விஜயலட்சுமி, ஏழுமலை, மகேஸ்வரன், தீனன், செந்தில்குமார், சிவகுமார் உள்ளிட்டோர் பங்கேற்று பேசினர். கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி கோஷங்கள் எழுப்பினர். அருண்பாண்டி நன்றி கூறினார்.
பதில் சொல்லு, பதில் சொல்லு. சொல்வதை செய்வோம், செய்வதை சொல்வோம் என்று சொன்ன முதல்வரே, போராட்ட களத்திற்கு வந்தவரே, வாக்குறுதி தந்தவரே, வருஷம் முடிஞ்சு நாளாச்சு, வாக்குறுதி என்னாச்சு?
சென்னையில் நந்தனம் ஒருங்கிணைந்த நிதித்துறை வளாகம் மற்றும் ரிப்பன் மாளிகை வளாகத்தில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. இதில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் பங்கேற்று கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டனர். போராட்டம் குறித்து ஜாக்டோ ஜியோ தென் சென்னை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் முத்துக்குமார் சாமுவேல் கூறியதாவது: சட்டசபை தேர்தலின் போது அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் ஓட்டுகளை பெறுவதற்காக ஆட்சிக்கு வந்ததும் பழைய ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்படும் என ஸ்டாலின் கூறினார். ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டுகள் ஆகியும் கோரிக்கை நிறைவேற்றவில்லை. முதல்வர் ஸ்டாலின் உடனடியாக ஜாக்டோ ஜியோ அமைப்பின் மாநில ஒருங்கிணைப்பாளர்களுடன் பேச்சு நடத்த வேண்டும். தேர்தலின் போது அளித்த பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும். இல்லையெனில் அடுத்த கட்டமாக வரும் 25ஆம் தேதி தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என எச்சரிக்கை விடுத்தார்.